இப்போ ஆளுங்கட்சியை சேர்ந்த முதலமைச்சரோ மற்றவங்களோ வருகை தரும்போது அவ்வளவு பார்த்தீங்கன்னா போக்குவரத்துக்கு இடைஞ்செல்லாம் நிறைய கொடியை கட்டுறாங்க. அதை பற்றி நாங்கள் குறை சொல்லவில்லை. ஆனால் அதே அளவுக்கு எதிர்கட்சிகள் வரும்போது காவல்துறையில் அதை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் பேசினதுதான் நடைபெறும் என்பதை நேரத்திலே சொல்லிக்கொண்டு, கூட்டணியை பற்றி பொறுத்த மட்டிலும் அண்ணன் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இரட்டை இலை, தாமரை, உறுதியான கூட்டணி, இது இறுதியான கூட்டணி. அதில் யார் யார் எவ்வளவு பங்கெடுப்புங்கிறத பிரச்சனை எல்லாம் நமக்கு தேவையில்லை, எனக்கும் தேவையில்லை, நமக்கும் தேவையில்லை. ஏன்னு சொன்னா நிறைய பேர் ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் எதுவும் போடுறீங்க. இனிமேல் தயவு செய்து அந்த மாதிரி பிரச்சனை எதுவும் வந்துடக்கூடாது. இப்ப நமக்கு இருக்கக்கூடிய இலக்கெல்லாம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அது வேண்டுமா வேண்டாமா? அதுதானே முக்கியமே தவிர யார் எப்படிங்கிறதெல்லாம் நம்ம தயவு செய்து ஏன்னா அதுல பேசக்கூடாது.